அதன் தாழ்வாள்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்துல கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்க குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறைய அதாவது சிவனையும் நாராயணையும் இணைந்து ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளவு சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி தேதி பயிற்சி ஆகிறாரு எங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு பார்த்திங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருக நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு போறார் நாள் வரைக்கும் மிருக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்ப மிருகசிறிடம் நட்சத்திரம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போகிறனால மிதுன ராசிக்கு போகிறாரு மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி தேதி வரைக்கும் இதுதான் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் மீனராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க மீனராசிக்காரங்க எப்பயுமே எல்லாத்துக்குமே நல்லது நினைக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்குங்க இவங்க கிட்ட ஒரு ஹெல்ப்னு கேட்டால் கம்பல்சரி பண்ணி தருவாங்க இவங்களால முடியலனா கூட யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட் கிட்டாவது அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான குணம் மீனராசிக்காரங்களுக்கு இருப்போம் இவ்வளோ சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோட ஜென்ம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் ஆகிய குரு இவ்வளோ நாள் மூன்றாம் இடம் ஒரு சின்ன மறைவு ஸ்தானம்ங்க இந்த இடத்துல இருந்தாலும் இப்போ நான்காம் இடத்துக்கு மிதனத்துக்கு போகிறாருங்க இது வந்து ஒரு ஒரு நல்ல அமைப்புங்க சுகஸ்தானத்துக்கு ராசியாதிபதி குரு போகிறனால எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குங்க நான்காம் இடம் பொறுத்த வரைக்கும்ங்க வந்து வீடு வண்டி வாகனங்கள் மனை சொத்து சோகங்களை சொல்லக்கூடிய இடம்ங்க இப்போ வந்து வீடு வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க சனி பகவான் வந்து ஒரு சின்ன சின்ன தண்ணியை ஏற்படுத்தினாலும் நாளில் வந்து குரு வந்து உங்களுக்கு அந்த வீடு அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு வாங்கி தரத்துக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூழலை உங்களுக்கு தெளிவாக அமைச்சு கொடுப்பாருங்க சொத்துக்கள் வாங்கணுமா அதாவது ஏற்கனவே இருக்கிற சொத்தை விற்கணுமா எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்கு இருக்குங்க நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நெஞ்சு பகுதியை குறிக்கக்கூடிய இடம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மூச்சு விடுறதுல சேரமோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த வியாதிகள் இப்போ குரு நாலாம் இடத்துல வரனால உங்களுக்கு வந்து சரியாக போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பக பிரச்சனை இருக்கும் அதில் வந்து கேன்சர் இருக்குமோ கட்டி கட்டி தந்துடும் இருக்கும் அது சாதாரண கட்டியாக இருக்கும் இருந்தாலும் பயந்துட்டு கேன்சர் இருக்குமோ அப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமோலாம் கற்பனை பண்ணி டெஸ்ட்டெல்லாம் கொடுத்துருப்பீங்க ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குங்க எந்த பிரச்சனையும் இல்லை நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வரக்கூடிய ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க இப்ப நான்காம் இடமான இருந்து குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க குறிப்பா நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பாக்குறாருங்க அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயில் ஸ்தானம்ங்க ஆயில் ஸ்தானம் ஆயிலை பற்றின ஏதாவது ஒரு பயம் இந்த வியாதி வந்திருக்குமோ இந்த வியாதினால் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நமக்கு வந்து மரணம் வந்துடுமோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரார்டினரியாக கண்டபடி யோசித்து மனசை குழப்பிட்டிருந்தீங்கன்னா அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு தீருங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது வராதுங்க நீண்ட நாள் வியாதிகள் எதாவது இருந்துச்சுன்னா குணப்படுத்த முடியாத வியாதிகள் எதாவது இருந்துச்சுன்னா நல்ல ஒரு டாக்டர் கிடச்சி ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி அதன் மூலியமாக உங்களோட உடல் முழு உடல் ஆரோக்கியமாக வந்து மாறத்துக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க இன்சூரன்ஸ் வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குங்க அது ரொம்ப வருஷமாக நடக்குது எப்போ தான் எனக்கு அந்த பணம் கைக்கு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க புதுசாக இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடம் அப்படின்னா திடீர் வருமானத்தை சொல்லக்கூடிய விடங்க அப்போ அதே வெளியூர் வெளி மா மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து லாட்டரி யோகம் அப்படிங்கறது வந்து செயல்படுங்க திடீர் பணம் வரும் வரும் யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பியே தராமல் இருந்திருப்பாங்க இந்த அந்த பணத்தை அவங்களா இப்ப வந்து உங்களை தேடி தர்றதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடம் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானம் எவ்வளோதான் என்னோட வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்காக நான் உழைச்சாலும் வேலை செஞ்சாலும் குறிப்பா பெண்கள் நான் மாடாட்டம் உழைக்கிறேங்க என் குடும்பத்துக்காக யாருமே அதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க ங்க எனக்கு ஒரு அங்கீகாரமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒரு மரியாதை கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கான குடும்ப ஸ்தானத்தில் குரு பார்வைப்படுறதுனால உங்களோட ஒரு உழைப்புக்கு ஒரு மரியாதை உங்களை வந்து ஒரு நல்ல மரியாதையோடு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலேருந்து கிடைக்குங்க அதே மாதிரி உங்களை வந்து உங்களோட லைஃப்பான உங்கள் மாமியார் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீ வேலைக்கு போமா நான் பார்த்துக்குறேன் குழந்தைங்கள நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் நீ வேலை செய்ய அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் சூழல்ல உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருட காலத்துல வந்து கிடைக்க போகுதுங்க அடுத்து நான்காம் இடத்துல பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க நான்காம் இடம்ங்கிறது வீடு வண்டி வாங்கணும் சொத்து அப்படின்னு சொன்னேன் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்னு சொன்னேன் தொழிலுக்காக ஒரு சொத்து வாங்குறது அசட் வாங்குறது தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்ணுறது இந்த மாதிரியான சூழல் எல்லாம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க ரொம்ப நாளாக ஒரு இன்னொரு தொழில் எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அந்த தொழில் வந்து பண்ண முடியாம தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த சமயம் இப்ப நீங்க இரண்டாவது தொழில் தொடங்குறதுக்கான காலகட்டமாக இருக்கும் இதனால இரண்டாவது தொழிலை பத்தி நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஜென்மசனி வருதுங்க ஜென்மசனி ஜென்மசனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருங்க அப்ப ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க ஒரு ஒரு இன்னொரு தொழிலை பண்ணும்போது நீங்கள் உழைக்கிறதுக்கான நேரம் இன்னும் அதிகரிக்கும் அப்போ எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ தொழிலில் அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க கொஞ்சம் டென்ஷன் இருக்க செய்யும் இருந்தாலும் அந்த டென்ஷன் உங்களுக்கு வரவா மாற்றி கொடுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை உங்களோட ஜோதிடத்தை காமிச்சு நீங்கள் வந்து இந்த சமயம் நம்ம இன்டர்னெட்டாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க அதே உங்களோட ஏதாவது ஒரு வயதான அவங்க இருக்காங்க அவங்க வந்து படுத்து படிக்கையாக இருக்காங்க ஏதாவது நடந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல உடல் முன்னேற்றம் ஏற்பட்டு அவங்களோட உடல் வந்து சரியாகிறதுக்கான காலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து நான்காம் இடத்துல இருந்து குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க நான்கு அப்படின்னா சொத்துக்கள் பன்னிரெண்டாம் இடம் விரயம் அதை நீண்ட நாளாக ஒரு சொத்தை விற்கணுங்க இந்த சொத்து விற்றுட்டு இன்னொரு சொத்தை நான் வாங்கி போடலான் இருக்குங்க சில சில கடன்லாம் இருக்குங்க சின்ன சின்னதாக அங்கங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அந்த கடனை அடைச்சி ஒரு கரெக்டாக எனக்குன்னு ஒரு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு கட்டிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு அந்த சொத்து நல்லபடியாக நல்ல வேலைக்கு போய் அதன் மூலியமாக பண உறவு வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறதுக்கான காலகட்டம் இல்லை ஒரு பழைய கார் இருக்குங்க அதை விற்றுட்டு நான் கார் வாங்கலாமா அந்த கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அற்புதமான பாக்கியம் உங்களுக்கு இருக்குது படிப்புக்காக போகணும் இல்லை ஆன்சைட்டாக வேலையிலுக்காக நாங்கள் வந்து வெளிநாடு போகணும் நான் வெளிநாட்டில் கவர்மெண்ட்டில் இருக்காங்க பிஆர் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கும் இப்போ பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க படுத்தா தூக்க வர மாட்டேங்குதுங்க செம்ம டென்ஷனாக இருக்குங்க தூங்க முடியாமல் குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடம் அப்போ நல்லா தூக்க வரும் தூக்கத்தினால ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையத்துக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானங்க குரு பன்னெண்டாம் இடத்துல பார்க்குறனால சுப விரயங்கள் நடக்கும் அதாவது உங்களோட வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் இல்லை உங்களுக்கே திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே இருக்குங்க குறிப்பாக மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும்ங்க ஜென்மசனியும் இருக்கிறனால பருவ வயதில் இருக்க பெண்கள் ஆண் இது பாலினத்திட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களோட பழகிறது ரொம்பவே நல்லதுங்க குரு உங்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்கள் ராசிநாதர் ஆகிய குரு ரொம்பவே உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க அதனால் பெருசாக நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை இன்னும் இந்த வருட காலத்தை நீங்க சாதகமா மாத்தியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க நட்சத்திர நட்சத்திரத்தன்னைக்கு தேங்காய் தானம் பண்ணுங்க திருவாதிர நட்சத்திரத்தன்னைக்கு வாழைப்பழம் தானம் பண்ணுங்க புனர்பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு கரும்பு ஜூஸ் தானம் பண்றது இன்னும் இந்த வருடத்தை ஒரு சூப்பரான வருடமாக மாற்றி கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராக பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்